ஹலோ கைஸ், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கான வீடியோவில் நம்ம டூ பாயிண்ட் ஒன் ஆம்ப்ளிஃபையருக்கு தேவையான ஒரு ரிமோட் கிட்ட தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதுதான். இதெல்லாமே மேனுவல் கனெக்ஷன், ஓகேங்களா? எந்த பிசிபியும் யூஸ் பண்ணாமல் ஒரு ட்ரையல் அண்ட் ரன்னிங், ஓகேங்களா? ட்ரையல் அண்ட் வெரிஃபிகேஷன், சரிங்களா? ஆர்என்டி எப்படி வேணால் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு வெரிஃபை பண்ணி நம்ம வந்து ப்ரோக்ராமை ஓகே பண்ணியிருக்கோம். எத்தனை நாள் கழிச்சு தெரியுங்களா? பதினஞ்சு நாள் போராட்டம், சரிங்களா? பதினஞ்சு நாளாக வந்து ஒரு ப்ரோக்ராமை ரெடி பண்ணி ஒரு ப்ரோக்ராமை க்ரியேட் பண்ணி அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து மாற்றியாச்சு, ஓகேங்களா? இது வந்து டூ பாயிண்ட் ஒன் ஆம்ப்ளிஃபையருக்கான ஒரு ரிமோட் கிட், ஓகேங்களா? இது அதுக்கான ரிமோட் வந்து நான் ஃபைவ் பாயிண்ட் ஒன் ரிமோட்டை தான் சூஸ் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? சூப்பராக வந்திருக்கு. நான் எதிர்பார்க்கல இதுதான் இந்த அளவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இப்போ இதில் இருக்கிறத நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு புதுசாக இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? அப்போ தான் நான் போடுற வீடியோவும் உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் பார்த்து நிறைய விஷயத்த வந்து கற்றுக்க முடியும், ஓகேங்களா? இப்போ இந்த இப்போது இந்த அளவுக்கு நான் வந்து வளர்ந்துருக்கேன் அப்படின்னா என்னுடைய இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நான் வந்து இந்த அளவுக்கு போராடி இந்த அளவுக்கு ப்ரோக்ராமை கற்றுக்கிட்டு இருக்க மாட்டேன், ஓகேங்களா? நான் முதல்ல வந்து கஷ்டப்பட்டது, முதல்ல வந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸில் வந்ததெல்லாம் ஒரு ஆக்சிடெண்ட்டில் வந்தேன். நாலு வருஷம் நாலு வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கேன், ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி ஒரு எலக்ட்ரானிக்ஸ்னால் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இப்போது இந்த ப்ரோக்ராம் வரைக்கும் வந்திருக்கேன், ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். கஷ்டம் இல்லாமல் எதுவும் நடக்காது, ஓகேங்களா? அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு டூ பாயிண்ட் ஒன் ஆம்ப்ளிஃபையருக்கான ஒரு ரிமோட் கிட்டு ரெடி பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? அது உங்களுக்கு உங்களுக்கு வீடியோ வடிவில் காட்டிக்கிட்டு காட்டிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் பார்க்குறது அதுதான், ஓகேங்களா? பாருங்கள், இது வந்து எல்சிடி டிஸ்பிளே, ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா டென் கே பாட்டு, பொட்டன்ஷியோமீட்டர், ப்ரீசெட் எல்லாமே ஒன்று தான். இது வந்து பார்த்திங்கன்னா என்கோடர், ஓகேங்களா? இதில் வந்து இது வந்து ரோட்ரி என்கோடர்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு பட்டனும் இருக்கும், ஓகேங்களா? ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு பட்டனு, ரொட்டேட் பண்ணும்போது ரொட்டேட் ஆகும். வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னா, ஒரு சிங்கிள் என்கோடரை வச்சு தான் கண்ட்ரோல் பண்ணுறோம். Sub, front, left, right, bass, treble எல்லாமே இதிலேயே அடங்கிடுது. ரிமோட்லேயும் வரும். ஓகேங்களா? இதில் வந்து இப்போதைக்கு ரெண்டு இன்புட்டு தான் கொடுத்துருக்கேன், ரெண்டு மூணு இன்புட்டு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ப்ளூடூத்து, யூஎஸ்பி, ஆக்ஸ். இன்னும் டிவிடின்னு ஒன்று கொடுக்கணும். அதுக்கு ப்ரோக்ராம் இன்னும் பண்ணல, பண்ணிவிடுவேன். அதுக்கு அதுக்கு அடுத்த வெர்ஷனும் வரும். இந்த வெர்ஷன் ஓகே ஆகணும். இது பேசிக் வெர்ஷன். இது ஓகே ஆனதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வெர்ஷன் வந்து கண்டிப்பாக வந்து ப்ரோக்ராம் பண்ணுவேன். அதையும் வீடியோ வடிவில் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போது ப்ரோக்ராம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? அதை பாருங்கள். உங்களுக்கு ப்ரோக்ராம் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் பர்சனலாக உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ ப்ரோக்ராமை வந்து காட்டுறேன். இது வந்து Arduino nano தான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன். Arduino nano. ஓகேங்களா? இதுதாங்க அந்த ப்ரோக்ராம். நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன். தெரியும்னு நினைக்கிறேன். கையிலேயே எடுக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுதாங்க அந்த ப்ரோக்ராமு. ப்ரோக்ராமை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண பெருசாக போகும், அதெல்லாம் வந்து முடியாத கதை. ஓகேங்களா? அதனால் வந்து அதை ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க எண்டு ப்ரோக்ராம். ஓகேங்களா? இதுதாங்க ப்ரோக்ராமு. சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு வந்து அதை ஆன் பண்ணி காட்டுறேன். இது போல் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நம்மளோட வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்களா? இது போல் நிறைய ப்ராடக்ட் வந்து ஒன்று ஒன்றா மேக் பண்ண போகிறோம். நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டே பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் தான். ஓகேங்களா? மேனுஃபேக்சரிங் மட்டும்தான் நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டு. நிறைய ப்ராடக்ட், எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பார்க்க முடியும். என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் பார்க்கலாம், எலக்ட்ரானிக்ஸ் பார்க்கலாம், மிஷின்ஸு பார்க்கலாம். ஓகேங்களா? மிஷினை எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறோம் ஒன்று ஒன்றா வரும் நம்ம சேனலில், கண்டிப்பாக நான் கொடுப்பேன். சரிங்களா? அந்த இப்போதைக்கு வந்து நான் வந்து பேசிக் லெவலில் இருக்கேன். பேசிக் லெவல்லனா மணி ரிலேட்டடாக நான் பேசிக் லெவலில் தான் இருக்கேன். மணி இல்லாததுனால தான் இருக்கிற காசை போட்டு நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டே இருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்என்டி தான், இதெல்லாம் வேஸ்ட்டாக தான் ஆகிடும். ஓகேங்களா? மொத்தமாக இந்த இதெல்லாமே சேர்த்தா ஒரு அறநூறு எழுநூறு ரூபாய்க்கு வந்துடும். ஓகேங்களா? செலவு பண்ணாமல் கற்றுக்க முடியாது, செலவு பண்ணி தான் கற்றுக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து ஐஆர் ரிசீவரு. ஓகேங்களா? இதிலிருந்து இந்த ரிமோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா சிக்னல் அனுப்பி அந்த சிக்னலை வந்து மைக்ரோ கண்ட்ரோலரில் கொடுத்து அந்த சிக்னலை டிஸ்பிளே பண்ணுறோம். அது மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா P T two three two three, P T two சரியாக ஞாபகம் இல்லை, டூ த்ரீ டபுள் டூ ம் அதை வச்சு சர்க்கியூட்டை டிசைன் பண்ணணும். நம்ம பிசிபி டிசைனும் பண்ணுறோம். ஓகேங்களா? அந்த டிசைன் பற்றியும் எல்லாமே உங்களுக்கு வரும் கூடிய சீக்கிரத்தில். வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நம்ம சேனலை வாய் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா விஷயத்தை வந்து நான் சொல்லிக் கொடுப்பேன். இப்போ இதை வந்து நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? எப்படி இருக்குது அப்படின்றத ஆன் பண்ணி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதை கரெக்ட் பண்ணும். சப் ஊஃபரு மட்டும் வந்து ரிமோட்டில் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஓகேங்களா? அது போராடிட்டு இருக்கேன், வரல. நானும் வந்து ட்ரை பண்ணுறேன். கரெக்டாக வந்து ப்ரோக்ராம் செட் ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணாலும் வந்து சப் ஊஃபரோட வால்யூம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ண முடியல. அதையும் உங்களுக்கு வந்து ப்ராப்ளத்தையும் உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகுது ஒரு ப்ரோக்ராமை பண்ணுறதுக்கு அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஆன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? Welcome to X D M electronics two point one amplifier ready, enjoy the music world. ஓகேங்களா? மாஸ்டர் வால்யூம், யூஎஸ்பி மாஸ்டர் வால்யூமை இங்கே பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு இங்கே பார்க்கலாம். ஃப்ரண்ட்டு ரைட்டு அந்த ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சு. அதை இந்த மேலேயோ, அதாவது இந்த இந்த ஃப்ரண்ட்டு ரைட்டு எது அது இங்கே கொண்டு வரணும், இந்த இடத்துல கொண்டு வரணும். இல்லைன்னா இந்த யூஎஸ்பி இன்புட் இருக்கு இல்லைங்களா, அது இங்கே கொண்டு வரணும். அதை கொண்டு வந்துடலாம். இது ஒரு ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா? இப்போ இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத நான் காட்டுறேன். இப்போ ரிமோட்டு ரிமோட்டில் நான் ஆப்ரேட் பண்ணுறேன். இது எல்லாமே லைவாக எடுத்துகிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ரைட்டு. ஓகேங்களா? இன்னும் உங்களுக்கு தெ தனித்தனியாகவே காட்டிடுறேன். ஓகேங்களா? இப்போ மாஸ்டர் வால்யூம், இப்போது என்கோடரில் இப்போது நான் வந்து என்கோடரில் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? மாஸ்டர் வால்யூம் அட்ஜஸ்ட் ஆகும், குறையுதுங்களா? இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? சிக்ஸ்டி எயிட் ஓகே வருதுங்களா? இது மாஸ்டர் வால்யூம் என்கோடரில் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன்.
இப்போ ஒரு முறை ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு செலக்ட் ஆயிடுச்சுங்களா. என்கோடரை ஒரு முறை ப்ரெஸ் பண்ணால் ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு வந்து செலக்ட் ஆயிடுச்சு. அந்த வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணலாம், டிக்ரீஸ் பண்ணலாம். இப்போது ஃப்ரண்ட்டு ரைட்டு போகும். ஓகேங்களா? வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறேன், டிக்ரீஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சப்பு இன்க்ரீஸ் பண்ணுறேன், டிக்ரீஸ். ஓகேங்களா? நல்லா வந்திருக்குங்க. ஒரு சின்ன சின்ன ஒரு கரெக்ஷன் இருக்குது, அதை கரெக்ட் பண்ணிட்டோம்னா செட் ஆகிடும். பேஸு ஓகேங்களா? பேஸோட வேல்யூ இன்க்ரீஸு டிக்ரீஸு தெரியுதுங்களா? இன்க்ரீஸ் பண்ணுறேன், டிக்ரீஸ் பண்ணுறேன். இப்போ ட்ரிபிள் ட்ரிபிள் கூட இதிலே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷன்லாம் நான் இதிலே கொடுத்துருக்கேன். என்கோடர்லேயே பண்ணிக்கலாம், ரிமோட்லேயும் பண்ண முடியும். நான் பண்ணி காட்டுறேன். மாஸ்டர் வால்யூம் வந்துடுச்சுங்களா? அவ்வளோதான். இப்போ மாஸ்டர் வால்யூம் இப்போ இதில் ரிமோட்டில் ஆப்ரேட் பண்ணி காட்டுறேன். அது பாருங்கள், ரிமோட்டில் ஆப்ரேட் பண்ணுறேன். இப்போது பேஸ், இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பேஸை செலக்ட் பண்ணிக்கிறேன், என்கோடரில் செலக்ட் பண்ணிக்கிறேன். என்ன எதுக்காகனா உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. இங்கே பாருங்கள், இங்கே வந்து பேஸுன்னு இருக்கும் ரிமோட்டில், தெரியுதுங்களா? இதை தான் ப்ரெஸ் பண்ண போகிறேன். ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா பேஸோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது பாருங்கள். பேஸை இப்போது டிக்ரீஸ் பண்ணுறேன், டிக்ரீஸ் ஆகுதுங்களா? இப்போ ட்ரிபிள் பார்க்கலாம். ட்ரிபிள் ட்ரிபிள் பார்த்திங்கன்னா இதில் வந்து மாற்றி எடுத்திருக்கேன். அதை ப்ரோக்ராமில் கரெக்ட் பண்ணணும். அட்ரஸை எக்ஸ் அட்ரஸை மட்டும் மாற்றணும், அதை மாற்றிடுவேன். ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிக்ரீஸு, ரிமோட்டில் ரெண்டாம் நம்பர் வந்து டிக்ரீஸ். ஓகேங்களா? இங்கே பார்த்திங்கன்னா சென்டர் எடுத்துருக்கிறேன் ப்ளஸ்ஸு, இதை தான் மாற்றணும். ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸு தான், அதை மாற்றிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சென்டர் ப்ளஸ்ஸை வந்து எடுத்திருக்கேன். ஒரு ட்ரையல் அண்டு எரருக்காக எடுத்தேன், அதை மாற்றலை நான். ஓகேங்க, இன்க்ரீஸ் ஆகுதுங்களா? அட்ரஸ் தான் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் மாத் மாற்றிடலாம். சோம்பேறித்தனம், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் வந்து மாற்ற முடியல. பதினஞ்சு நாளாக போயின்னு இருக்குங்க, அதனால வந்து கடுப்பாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டாம் நம்பர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டிக்ரீஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் வால்யூம், பேஸு ட்ரிபிள் பார்த்துட்டோம். ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு ரைட்டு பார்க்கணும் இல்லைங்களா? நீங்கள் இங்கே இதில் ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், front left minus, front left plus, front right minus, front left, front right plus. Plus அழுத்தும் போது பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். எஃப்எல் ஓகேங்களா? இங்கேயும் எஃப்எல்னு இருக்குங்க இல்லைங்களா? ரிமோட்டில் தான் ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இன்க்ரீஸ் ஆகுதுங்களா? இப்போ எஃப்எல் மைனஸ் அழுத்துறேன், டிக்ரீஸ். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு ரைட்டு காட்டுறேன். ஓகேங்களா? அதே மாதிரி ரிமோட்டில் தான் ப்ரெஸ் பண்ணுறேன், இன்க்ரீஸ் ஆகுதுங்களா? டிக்ரீஸ். ஓகேங்களா? முடிஞ்சிச்சுங்களா? நெக்ஸ்ட்டு வேறு என்ன இருக்குது? Input, input selection. இப்போ சப்பு இருக்குது இல்லைங்களா? சப்பு மட்டும்தான் உங்களுக்கு நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகலை சப்பு. ஓகேங்களா? சப்பு நான் வந்து த்ரீ அண்ட் ஃபோர் ரிமோட்டில் வந்து த்ரீ அண்ட் ஃபோர் எடுத்திருக்கேன், ஒர்க் ஆகாது. இப்போது நீங்கள் பாருங்களேன், ஒர்க் ஆகலை. இதுதான் ஒரு ப்ராப்ளம். ஓகேங்களா? வேறு எதுவும் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மியூட் ஆப்ஷன் இருக்கும். மியூட்டு இதில் ரிமோட்டில் சென்டராக இருக்குது, இது இருக்குது இல்லைங்களா? அதை ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு மியூட்டு செலக்ட் ஆகும். ஓகேங்களா? அப்புறம் இன்புட்டு சேஞ்ச் பண்ணால் இந்த இடத்துல வந்து பிடி வந்து எனேபிள் ஆகலை. மற்றது ஆக்ஸு இங்கே இருக்குது பாருங்கள், ஆக்ஸு யூஎஸ்பி, யூஎஸ்சின்னு இருக்கு இல்லைங்களா? அது யூஎஸ்பி இந்த இடத்துல. நான் இங்கே இப்போது யூஎஸ்பியில் இருக்குது, ஆக்ஸுக்கு மாற்றுறேன், மாறிச்சிங்களா? அப்புறம் ரிமோட்டில் யூஎஸ்இ அப்படின்னு இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு யூஎஸ்பி மாறிடும். ஓகேங்களா? இப்போ அதில் வந்து டிவிடி ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து சின்ன சின்ன இம்ப்ளிமெண்ட் ஒர்க் இருக்குது. மீடியா பிளேயரில் இருக்கிற ப்ரீவியஸ்ஸு, அப்புறமா பாஸு, ப்ளே, நெக்ஸ்ட்டு, ரிப்பீட்டு இதெல்லாம் ஆட் பண்ணணும். ஒன்று ஒன்று ஆட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? இதெல்லாம் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டான ஒரு டூ பாயிண்ட் ஒன் கிட்டு வந்து ரெடி ஆகிடும். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தெரிஞ்சுக்கினா மட்டும் போதாது, மற்றவங்களும் வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அந்த எண்ணத்தில் தான் எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஓகே, அவ்வளோதாங்க அந்த வீடியோ. உங்களுக்கு வேறு எதனா ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையானது கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு வகையில் நான் சொல்லியிருப்பேன், நான் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருப்பேன். நம்மளோட இன்ட்ரெஸ்ட் மேனுஃபேக்சரிங், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, நம்மளோட இன்ட்ரெஸ்ட் மேனுஃபேக்சரிங். மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்காகன ஒரு சேனல் எது அப்படின்னா இந்த tamil yougo தான். ஓகேங்களா?
எப்படியெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணலாம் அப்படின்றத ஒன்று ஒன்றா நான் வந்து காட்டுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒயராக கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? இதெல்லாம் எலிமினேட் பண்ணணும்னா பிசிபி டிசைன் பண்ணணும். அந்த பிசிபியில் இது எல்லாமே வந்து அடங்கிருச்சு அப்படின்னா காம்பேக்ட் சைஸில் வந்துடும். ஓகேங்களா? Okay, thank you thank you so much. Next வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Okay, bye.